ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டம் ஆதிகோப்புலா கிராமத்தைச் சேர்ந்தவர் டிரைவர் மல்லையா. இவருடன் அதே கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மூன்று சரக்கு வாகனங்களில் 17, 18 மற்றும் 21 பேர் என மொத்தம் 56 பேர் ஊட்டி மற்றும் குன்னூருக்கு சுற்றுலா வந்தனர். குன்னூர் சிம்ஸ் பார்க் வந்த பிறகு பவானி கூடுதுறை செல்வதற்காக கோத்தகிரி சாலையில் 21 பேருடன் சரக்கு வாகனம் சென்றது. அப்போது பெட்டட்டி அருகே வளைவு பகுதியில் திரும்பிய போது டிரைவர் பிரேக் பிடித்தார். கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் தாழ்வான சாலையில் பின்புறமாக வந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காயமடைந்த 21 பேரை அப்பகுதி மக்கள் மீட்டு குன்னூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். 7 பேர் முதலுதவி சிகிச்சை பெற்றனர். 8 பேர் மேல் சிகிச்சைக்காக ஊட்டி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில் விபத்துக்குள்ளான சரக்கு வாகனத்தை பிளாஸ்டிக் விரிப்பால் மூடி இரண்டு அடுக்காக பலகைகள் அமைத்து 21 பேர் குன்னூருக்கு டூரிஸ்ட் வந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. டிரைவர் மல்லையா கைது செய்யப்பட்டார். மலைவாச ஸ்தலங்களுக்கு செல்ல இ-பாஸ் கட்டாயம். வாகனங்களில் கூடுதல் ஆட்களை ஏற்றி செல்லக்கூடாது. சரக்கு வாகனங்களில் சரக்குகள் மட்டுமே ஏற்ற வேண்டும் என ஏகப்பட்ட விதிகள் நடைமுறையில் உள்ளன. ஆனால் இவை அனைத்துமே ஏட்டளவில் மட்டுமே பின்பற்றப்படுகிறது என்பது விபத்தில் சிக்கிய ஆந்திர சரக்கு வாகனம் நிரூபித்துள்ளது.
இப்போ இ பாஸ் வாங்கி தான் வந்து எல்லாம் வரணும்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்காங்க. இப்போ இ பாஸ் வாங்கி பண்ணணுன்றது பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து டூரிஸ்டெல்லாம் வரணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 21 பேர் வந்து ஒரு பிக்கப் லாரியில் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி பின்னாடி வர்ற வண்டியிலையும் வண்டியில் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இத்தனை பேர்த்த வந்து எப்படி அலோட் பண்ணியிருக்காங்க? ஏன் இதெல்லாம் பார்க்கலீங்களா? இதுக்கு தெரியாதா? இவங்க நிர்வாகத்துக்கு இதெல்லாம் தெரியாதா?
சரக்கு வாகனத்தில் அதிகளவு ஆட்களை ஏற்றிக்கொண்டு ஆந்திராவில் இருந்து சென்னை வழியாக பல செக் போஸ்டுகளை கடந்து குன்னூருக்கு வந்தது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. விபத்து நடக்காமல் இருந்திருந்தால் சரக்கு வாகனத்தில் 56 பேர் கொண்ட கும்பல் இந்தியா முழுவதும் வலம் வந்திருப்பர் என்பதே நிதர்சனம் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் வந்து நீங்கள் இ பாஸ்ன்னு போட்டீங்க. இ பாஸ்ன்னு போட்டு நான் வர லாரியெல்லாம் இது பண்ணி பார்த்துருக்கீங்க. அப்போ வந்து வர டூரிஸ்டெல்லாம் இ பாஸ் போட்டு பார்த்துருக்கீங்க. பிக்கப் லாரியெல்லாம் அவ்வளோ பேர்த்து 21 பேர் அந்த பிக்கப் லாரியில் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இந்த நிர்வாகத்துக்கு தெரியாதா இது? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷங்களை வந்து இப்படி போட்டு பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய விபத்தை வந்து நாங்கள் காப்பாற்றியிருக்கு. இதே வந்து பர்லேல் ஆயிருந்துச்சுன்னா இந்த வந்து விபத்து வந்து பெரிய அளவுக்கு இதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிர்வாகம் வந்து இதை வந்து உடனே நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி பெரு விபத்தை வந்து காப்பாற்றணும்.
ஆந்திர மற்றும் தமிழக போலீசார் பாதுகாப்பு பணியில் மெத்தனமாக இருந்து வருவது சரக்கு வாகனம் விபத்தில் சிக்கியதால் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. மேலும் செக் போஸ்ட் போலீசாரின் கவனக்குறைவு காரணமாக தமிழகத்தில் கஞ்சா உட்பட போதை கடத்தல் அதிகளவு நடப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினர்.